சௌபான் ரதியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால், அல்லாஹ்வின் தூதரை தொட்டும் அறிவிக்கிறார்கள், இன்னல் முஸ்லிம இதா ஆத அஹாஹுல் முஸ்லிம் லம் யஸல் ஃபி குர்ஃபத்தில் ஜன்னதி ஹத்தா யர்ஜ. ஒரு முஸ்லிம் தனது ஒரு நோயாளியை நோய் விசாரிக்கச் சென்றால் அவர் திரும்பும் வரைக்கும் சொர்க்கத்து கனிகளை பறித்து கொண்டிருக்கிறார் என்று என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார். கீழே யா ரசூல் அல்லாஹ் வமா குர்ஃபத்துல் ஜன்னா, அந்த சொர்க்கத்துக்கு அந்த பறிப்பது குர்ஃபத்துல் ஜன்னா என்றால் என்னன்னு கேட்ட நேரம் சொல்ல சொன்னாங்க, ஜனாஹா. ஜனாஹான்னு சொன்னால் மா எஜ்தனி மின சமர் அப்படின்னா சொர்க்கத்தில் கனிகளை பறித்து கொண்டிருக்கிறார். அந்த அளவுக்கு அவருக்கு அந்த சிறப்பு இருக்கிறது, கூலி இருக்கிறது, நன்மை இருக்கிறது என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார். எனவே நோயாளியை நோய் விசாரிக்கிறது என்பது எங்களை சொர்க்கத்துக்கு இட்டு செல்லக்கூடிய உயர்ந்த அமல்களில் உண்டு. ஆனால் நாங்கள் இந்த நோயாளிகளை நோய் விசாரிக்க செல்வதை இந்த சொர்க்கத்துக்கு இட்டு செல்லும் உயர்ந்த அமல்களில் ஒன்றாக அது இருந்தாலும் அந்த அளவுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறோம்ல. நாங்கள் சொர்க்கத்துக்கு எங்களை இட்டு செல்லக்கூடிய உயர்ந்த அமல்களை நாங்கள் கொடுக்குற முக்கியத்துவம் என்ன? தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி, இப்படியான வணக்க வழிபாடுகளில் நாங்கள் கூட கவனம் எடுப்போம். நோக்கம் சொர்க்கம், உண்மை, அவைகள்லேயும் சொர்க்கத்தை அடையலாம். ஆனால் அதே போல மற்றவருடைய நலங்களை விசாரிப்பது, மனிதருக்கு மனிதன் உதவி செய்கின்ற விஷயத்திலையும் சொர்க்கத்தை அடைந்து கொள்ளலாம் என்பதை இந்த ஹதீஸ் எங்களுக்கு உணர்த்துகிறது. ஒருவரை நோய் விசாரிக்க செல்வதன் மூலம் சொர்க்கத்து கனிகளை பறிக்கின்ற அந்த பாக்கியத்தை அவர் பெறுவார் என்ற அந்த சிறப்பு முஸ்லிமுக்கு, உண்மையான அந்த இறையச்சவாதிக்கு, முஸ்லீமுக்கு அது கிடைக்கும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல வேறு சில ஹதீஸில் வரும், ஒருவர் ஒரு காலையிலோ அல்லது மாலையிலோ நோயாளியை நோய் விசாரிக்க சென்றால் எழுபதாயிரம் மலக்குகள் மாலை வரைக்கும் அவருக்கு, காலையில் ஒருவர் சென்றால் மாலை வரைக்கும் அவருக்கு பாவ மன்னிப்பு தேடுவார்கள். அதே போல அவருக்காக அல்லாவிடம் அருள் வேண்டி பிரார்த்திப்பார்கள். அதே போல மாலையில் ஒருவர் சென்றார் காலை வரைக்கும் அவருக்காக எனது அல்லாவிடம் பாவம் எனது அருளுக்காக வேண்டி பிரார்த்திப்பார்கள் என்ற ஹதீஸ் திருமதியில் வரக்கூடிய ஹதீஸை நாங்கள் பார்க்கிறோம். அதே போல் அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையிலே நோய் விசாரிக்கின்ற அந்த பழக்கத்தை வளமையாக்கி இருக்கிறார்கள். ஒரு போது தனது தன்னிடம் தனது தன் தன்னிடம் வந்து பணிவிடை செய்து கொண்டிருந்த ஒரு யூத சிறுவனை அல்லாவின் தூதர் நோய் விசாரிக்க செல்கிறார்கள். அவர் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார், அவரை காணவில்லை. அல்லாவின் தூதர் அவரிடம் அவரை வீடு சென்று அவரை நோய் விசாரிக்க செல்கிறார்கள். அவருடைய அந்த சிறுவனுடைய தலைமாட்டில் இருந்து அல்லாவின் தூதர்